ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறது அப்படின்னா பாசி பயிறு. இந்த பச்சை பாசி பயிருங்க. இங்கே பாருங்கள், இது நல்ல ப்ரோட்டீன் இதில் இருக்குது. இது எப்படி முளைக்கட்டி வைக்கிறதுங்கிறது நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், இது ஒரு டம்ளர் பாசி பயிறு. நேற்று நைட்டு 10 மணிக்கு ஊற வச்சோம். இப்போ காலையில் மணி 9 ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் நல்லா ஊறி இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு தவணை நல்லா கிளஞ்சிட்டு இந்த தண்ணி வடிஞ்சோடனே நம்ம துணியில் முளைக்கட்டி வைக்கணும். வந்து இட்லி பாத்திரம் பாருங்கள். இப்போ இந்த பாத்திரத்தில் நல்ல காட்டன் துணி, நம்ம தலை தொட்டிக்கு துண்டு வாங்குவோம்ல, அதை நல்லா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு இப்போ இது மேலே அது ஈரத்தில் நனைச்சி போட்டுறணுங்க. நனைச்சிட்டு அதில் பாசிப்பயிர் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா இப்படி மூடி வச்சிடணுங்க. இன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாக இருக்குங்க, நைட்டும் ஃபுல்லாக இருக்கும். நாளை காலையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா முளை கட்டி இருக்குங்க.
இதோ பாருங்கள், சூப்பராக முளை கட்டிருச்சு பாருங்கள்.